கதிர் பழனியோட கடைக்கு போறாரு. வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசிட்டே இருக்காங்க. அதுக்குள்ள குமார் வராரு. வந்த உடனே அப்படியே பாக்குறாரு. டேய் நீ எதுக்குடா இங்க வந்திருக்க அப்படின்னு கேக்குறாரு. ஏன் நான் வருவேன், இது எங்க மாமா கடை, நான் வருவேன், நீ யார் சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அப்படியே கத்துறாரு. டேய் உனக்கு என்னடா பிரச்சனை, என் மாப்பிள்ள வந்திருக்கான், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்டுட்டு இருக்காரு. இங்க பாரு, கடை நடக்கிற இடத்துக்குலாம் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குமார் அப்படியே அடிக்க போறாரு. கதிரும் அடிக்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அடிச்சுக்கிறாங்க. குமார் அப்படியே ஒரு அடி அடிக்கிறாரு. அடிக்கும் போது அப்படியே சுகன்யா பாக்குறாங்க. பார்த்துட்டு போன்ல அப்படியே வீடியோ எடுக்கிறாங்க. எடுத்து ராஜுக்கு அப்படியே அனுப்புறாங்க. அங்கிருந்து டேய் அவ்வளவுதான்டா அப்படின்னு சொல்லிட்டு பழனி குமாரை தடுக்கிறாரு. நீ போ கதிர் இங்கிருந்து அப்படின்னு சொல்றாரு. கதிரும் அங்கிருந்து அப்படியே வராரு. அந்த வீடியோவை ராஜி பாக்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அதுவும் கதிர் அடிச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அப்படியே வராங்க. வந்த உடனே அப்படியே பேசுறாங்க. அந்த குமார் வந்தோடனே அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி கேட்குறாங்க. டேய் உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா பொறுக்கி, எதுக்குடா என்னோட வீட்டுக்காரர் நீ அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்குறாங்க. அதுக்குள்ள அவங்க அம்மா எல்லாருமே வந்துட்டாங்க, சித்தி எல்லாருமே. எதுக்கு ராஜி அவனை அடிக்கிற? அப்படிதான் அவனை அடிப்பேன், அவன் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான், என்னோட கதிரை அவன் அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. ஆமா அடிச்சிருந்தான் என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு குமார் கேட்குறாரு. அதுக்குள்ள ஓடுறாங்க. அப்படியே ஓடி போயிட்டு தங்கமயில் போயிட்டு அத்தா அத்தா நீங்க வாங்க, அங்க சண்டை நடக்குது வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதே மாதிரி ஓடி வராங்க. கோமதி எது என்னடி பண்ணிட்டு இருக்க? இல்ல இவன் கதிரை அடிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. வாடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க. அதுக்குள்ள கதிரும் வராரு. வந்த உடனே அப்படியே சண்டை பெருசாகுது. ரெண்டு பேருமே அடிச்சுக்கிற மாதிரி போறாங்க. இங்க பாருங்க சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தடுக்கிறாங்க. ஆமா நான் உன்னை அடிச்சேன்னா இப்ப என்ன பண்ணுவ அப்படின்னு குமார் கேக்குறாரு. என்ன திமிருடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி எட்டி அப்படியே அடிக்கிறாங்க. அப்படியே பிடிச்சி ரெண்டு பேரும் இழுத்துட்டு வராங்க. உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு திமிரு பாத்தீங்களா அவனுக்கு, உங்க மேல கை வச்சிருக்கான் அப்படின்னு ராஜி அப்படியே கோவப்படுறாங்க. நீங்க என்ன இப்படி ரவுடி மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு கதிர் கேட்கிறாரு. அப்படிதான் போடுவேன், உங்களை அடிச்சா நான் அப்படிதான் சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராஜி கத்துறாங்க. கத்துற உடனே யோசிக்கிறாங்க. இங்க பாருங்களேன், என்ன மீனாக்கா வீட்டுக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு ராஜி கேட்கறாங்க. என்ன திடீர்னு அங்க போகணும்னு சொல்ற? ஆமா மீனாக்கா எங்க அம்மாவை திட்டிட்டாங்க, ஆனா அதனால நான் மீனாக்காவை ஒரு மாதிரி கஷ்டமா பேசிட்டேன். ஆனா எங்க அம்மா நல்லா பேசுறாங்க, அவங்களுக்கு போய் நான் சப்போர்ட் பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கதிர் ரெண்டு பேருமே சேர்ந்து மீனா வீட்டுக்கு போறாங்க. மீனா ரொம்ப வருத்தமா இருக்காங்க. செந்தில் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. ராஜியோட அம்மாவை நான் திட்டிட்டேன், ராஜி என் மேல ரொம்ப வருத்தமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ராஜி அதெல்லாம் நினைக்க மாட்டா, நீ ஃபோன் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ள காலிங் பெல் அடிக்கிறாங்க. ஓப்பன் பண்ணா அங்கேருந்து வராங்க ரெண்டு பேருமே, கதிர் ராஜி ரெண்டு பேருமே. வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. அக்கா சாரிக்கா, என்னை மன்னிச்சிருக்கா, நான் தெரியாம பேசிட்டேன். அம்மா வந்து அப்படிதான் பேசுறாங்க, நானும் கேட்டேன், நான் உங்களை திட்டிட்டேன்க்கா, எனக்கு மனசு கஷ்டமா இருக்குக்கா, இனிமே அப்படிலாம் பேச மாட்டேக்கா அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ராஜி நீ என்னை புரிஞ்சுக்கிட்டல்ல, அதுவே எனக்கு போதும் ராஜி, எனக்கு அது மேலே எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படியே கை கொடுத்துக்கிறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது ராஜி இப்பதான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. எனக்கு எவ்வளவு வருத்தமா இருந்தது தெரியுமா, நீ அங்கே பேசிட்டோம், நீ ரொம்ப வருத்தத்தோட நான் இங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தேன், அதையே யோசிச்சுட்டு இருந்தேன், இவர்கிட்ட கூட அதையே பேசிட்டு இருந்தேன், இப்போதான் என் மனசு சரியாச்சு அப்படின்னு மீனா சொல்றாங்க. அக்கா நான் தெரியாம பண்ணிட்டேன், எப்பவுமே நீங்க தான்க்கா எனக்கு எல்லாமே, எப்பவுமே நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா தான்க்கா இருக்கணும் அப்படின்னு ராஜி சொல்றாங்க. ஆமா ஆமா நீ சொல்றது எல்லாமே உண்மைதான் ராஜி, உன்னை என்னைக்குமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன், ஏதோ வாய் தவறி நான் பேசிட்டேன் ராஜி அப்படின்னு மீனா சொல்றாங்க. அக்கா எனக்கு தெரியுதுக்கா, எங்க அம்மாவுக்கு ரொம்ப வாய் தான், அவங்களுக்கு அப்படிதான் பேசணும், நான் போய் சண்டை போடும் போது கூட அவங்க அப்படிதான்க்கா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. நீயா போய் சண்டை போட்ட அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாக்கா, கதிர் மாமாவோட கடைக்கு போயிருக்கான். கதிரை போட்டு அந்த குமாரை அடிச்சிருக்கான். அதனால எனக்கு கோவம் வந்துடுச்சு. அதனால தான் நான் போயிட்டு அந்த குமாரை அடித்தேன். அப்பதான் அம்மா திமிரா பேசினாங்க அப்படின்னு ராஜி நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதை கேட்டோன்னே மீனா இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு கதிர், இனிமே அங்கெல்லாம் போகாத அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. சரி ராஜி, நான் போக மாட்டேன், சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.